திருக்குடந்தை. தன் சொந்த ஊரை விட்டு தொலைவில் வாழும்போதும் தன் சிந்தையிலே ஊர் சுமக்கும் பலருக்காக இவன் திருக்குடந்தை எனும் கும்பகோணம் வாழ்ந்தவன். கொள்ளடந்தான் இழைச்சிருக்குமோ என் கொல்லக்கண்ணால பார்க்காம, கரையெல்லாம் காஞ்சிருக்குமோ என் கால்தடமே படாம, பொன்னி நீரும் குளிர்ந்திருக்குமா நான் முங்கி முங்கி குளிக்காம, கோபுர உயரந்தான் கூடியிருக்குமோ நான் கோடி முறை ரசிக்காம, குளத்து மீன் பெருத்திருக்குமா என் குதிங்காலு நுகராம. நான் இல்லைன்னாலும் நான் இல்லைன்னாலும் என் ஊரே நீ செழித்து வாழ வேணும். உச்சி வெயிலில் கொதிக்கும் கருங்கல் படித்துறையே, வயது கூட கூட உன் வலிமை கூடட்டும். தட்டி தட்டி செதுக்கும் செம்பொன் பட்டறையே, உன் டங் டங் சத்தம் உலகமெல்லாம் எட்டட்டும். என் முதுகு சாய்ந்த அகண்ட கோவில் பிரகாரச் சுவர்களே, உன் துளைவாழ் பூக்களும் கிளிகளும் உமை காக்கட்டும். படிச்சு முடிச்ச பள்ளியிடமே, உன் வாசல் இன்னும் பல தலைமுறையினரை உயர்த்தட்டும். அழகு மிகுந்த அல்லிக்குளமே, நீ கொண்ட அழகும் அளவும் நிறைந்தே இருக்கட்டும். குதிச்சு குளிச்ச ஆற்றங்கரையே, வருடத்தில் இருமுறையேனும் ஊர் நிறைந்து ஓடுக. உன் மனமும் மணலும் மாறாமல் இருக்கட்டும். அடசல் மிகுந்த பெருங்கடை தெருவே, ஆட்கள் நிறைந்த பேருந்து நிலையே, உன் வரத்தும் வணிகமும் தழைக்கட்டும். பச்சை பட்டாடை உடுத்திய வயல்களே, சோறுடைத்த சோழப் பெருநிலமே, நாட்டின் பசிதீர உம் பசுமை என்றும் செழிக்கட்டும். விடியற்காலையில் பூக்கள் குவித்த சாலையும் காய்கறிகள் குவிந்த சந்தையும் உழவர் பெருங்குடியை மெம்மேலும் உயர்த்தட்டும். குடிச்சு கழிச்ச காப்பிக் கடையும் மக்கள் கூடிக் களையும் குளத்தங்கரையும் தெய்வம் மணக்கும் கோவில்களும் ஊர் கூடி இழுக்கும் தேர்களும் சமத்துவத்தை மேலும் பெருக்கட்டும். வண்ணம் கரைத்த வாசல்களில் வானவில்லை மிஞ்சும் பட்டுப் பாவுகளை நெசவாளக் குடிகள் கைவிடாது காக்கட்டும். சோழ நாட்டு ஐம்பொன் சிற்பக்கலையும் உலகம் போற்றும் தமிழர் கட்டிடக்கலையும் வாசல் வண்ண கோலங்களும் திண்ணை வீதி ஜாலங்களும் என் ஊரின் அழகை தனக்குள் பதுக்கியே வைத்திருக்கட்டும். மங்கள ஓசைகள் திக்கெங்கும் ஒலிக்க, கதிரோடு ஒலிக்கும் காலையும் மதி எங்கும் மயக்கும் மாலையும் மந்திரம் போட்டது போல் என்னுள் காட்சியாய் நிலைக்கட்டும். என் ஊரே, என்று வருவேனோ மீண்டும் உன் மடியில் கிடக்க. என் நிலை மாறும் வரை தன் நிலை மாறாமல் காத்திருக்குமா என் ஊரு?
நட்டு வச்ச மரமே நீ காய்ச்சிருப்பியா நான் நீரிறைச்சி பாய்ச்சாம? வெட்டி வச்ச செடியே நீ பூத்திருப்பியா என் புன்னகை இல்லாம? கட்டி வச்ச வீடே நீ காத்திருப்பியா என் காலம் வரும் வர? சொந்த மண்ணை விட்டுப்புட்டு சுயமிழந்து நிக்கிறனே, செத்துகித்து போகும் முன்னே சொர்க்கம் வந்து வாழ வேணும். என் சொந்த பந்தம் கூடியங்கு சோறு பொங்கி திங்க வேணும். நன்றி.